பொங்கல் விழா கொண்டாட்டம் ஜனவரி 13 இம் தேதி தொடங்குகிறது. ஜனவரி 13 இம் தேதி திங்கள் போகி, 14ஆம் தேதி செவ்வாய் பொங்கல் பண்டிகை, 15ஆம் தேதி புதன் மாட்டுப் பொங்கல், 16ஆம் தேதி வியாழன் காணும் பொங்கல் கொண்டாடப்படுகிறது. ரயிலில் பயணம் செய்ய 120 நாட்களுக்கு முன்பு டிக்கெட் முன்பதிவு செய்யும் வசதி உள்ள நிலையில் பொங்கல் பண்டிகைக்கான ரயில் டிக்கெட் முன்பதிவு நாளை செப் 12 தொடங்குகிறது. அதாவது ஜனவரி 10 இம் தேதி வெள்ளி பயணம் செய்வதற்கு நாளை முன்பதிவு செய்யலாம்.
US News and World Report இதழ் 2024 ஆண்டுக்கான உலகின் சிறந்த நாடுகளின் பட்டியலை வெளியிட்டுள்ளது. இந்த பட்டியலில் தொடர்ந்து மூன்றாவது ஆண்டாக இம்முறையும் சுவிட்சர்லாந்து முதல் இடம் பிடித்துள்ளது. இரண்டாவது இடத்தில் ஜப்பான், மூன்றாவது இடத்தில் அமெரிக்கா, நான்காவது இடத்தில் கனடா, ஐந்தாவது இடத்தில் ஆஸ்திரேலியா ஆகியவை உள்ளன. வாழ்க்கைத் தரம், தொழில் முனைவு, சாகசம், சுறுசுறுப்பு, பாரம்பரியம், கலாச்சார நோக்கம் உட்பட 10 தன்மைகளின் அடிப்படையில் இந்த பட்டியல் உருவாக்கப்பட்டுள்ளது. 89 நாடுகள் இடம்பெற்றுள்ள இந்த பட்டியலில் இந்தியா 33வது இடத்தில் உள்ளது. சென்ற ஆண்டு பட்டியலில் இந்தியா 30வது இடத்தில் இருந்தது. இந்நிலையில் தற்போது 3 இடங்கள் பின்னகர்ந்துள்ளது. இந்த பட்டியலில் முதல் 25 இடங்களில் ஐரோப்பிய நாடுகள் அதிகம் இடம்பெற்றுள்ளன. ஆசியாவிலிருந்து ஜப்பான், சிங்கப்பூர், சீனா, தென் கொரியா ஆகிய நாடுகளே முதல் 25 இடங்களில் உள்ளன. மத்திய கிழக்கு நாடுகளில் ஐக்கிய அரபு அமீரகம் 17வது இடத்திலும், கத்தார் 25வது இடத்திலும் உள்ளன.
சென்னை அடையாறு பரமேஸ்வரி நகரை சேர்ந்தவர் பாலு. இவர் மாநகராட்சியின் அடையாறு மண்டலத்துக்கு உட்பட்ட 174 வார்டில் தூய்மை பணியாளராக பணியாற்றி வருகிறார். இந்நிலையில் கடந்த 8ஆம் தேதி காமாட்சி சந்தானம் என்பவர் தனது வீட்டில் இருந்து 1.65 லட்சம் ரூபாய் மதிப்புள்ள தங்க நகையை தொலைத்துள்ளார். அதற்கு முன் அந்த தெருவழியே குப்பையை வாங்கிச் சென்ற பாலு அவற்றை மக்கும் மக்காத குப்பையாக தரம் பிரித்துக் கொண்டிருந்தார். அப்போது காமாட்சி சந்தானம் தொலைத்த தங்க நகையை குப்பையிலிருந்து பாலு எடுத்தார். உடனே கண்காணிப்பாளரிடம் தகவல் தெரிவித்தார். இதையடுத்து கண்காணிப்பாளர் மற்றும் பணியாளர்கள் அப்பகுதியில் உள்ள வீடுகளில் விசாரித்தனர். அப்போது தொலைந்த தனது நகையை காமாட்சி சந்தானமும் தேடிக் கொண்டிருந்ததால் பாலு கொண்டு வந்த நகை தன்னுடையது எனத் தெரிவித்தார். நகை கிடைத்த சந்தோஷத்தில் காமாட்சி சந்தானம் தூய்மை பணியாளர்களை வீட்டுக்கு அழைத்து நன்றி தெரிவித்தார். பாலுவின் இந்த செயல் குறித்து மாநகராட்சி அதிகாரிகளுக்கும் தெரியவர அவர்களும் பாராட்டுகளை தெரிவித்து வருகின்றனர்.
பாரிஸ் நகரில் கடந்த 8ஆம் தேதி முடிவடைந்த பாராலிம்பிக்ஸ் போட்டியில் இந்தியா 7 தங்கம், 9 வெள்ளி, 13 வெண்கலம் என 29 பதக்கங்களை வென்று சாதனை படைத்ததுடன் பதக்கப்பட்டியலில் 18 இடத்தை பிடித்தது.
இந்நிலையில் பதக்கம் வென்ற இந்திய வீரர், வீராங்கனைகள் பெரும்பாலானோர் நேற்று தாயகம் திரும்பினர். டெல்லி விமான நிலையத்தில் அவர்களுக்கு உற்சாக வரவேற்பு கொடுக்கப்பட்டது. இதன் பின்னர் பிரமாண்டமான அளவில் பாராட்டு விழா நடத்தப்பட்டது. நிகழ்ச்சியில் பாரிஸ் பாராலிம்பிக்ஸ் விளையாட்டில் தங்கப் பதக்கம் வென்ற இந்திய வீரர்களுக்கு தலா 75 லட்சம் ரூபாய் பரிசுத் தொகையும், வெள்ளிப் பதக்கம் வென்றவர்களுக்கு தலா 50 லட்சம் ரூபாயும், வெண்கலப் பதக்கம் வென்றவர்களுக்கு தலா 30 லட்சம் ரூபாயையும் அமைச்சர் மன்சுக் மாண்டவியா வழங்கினார்.
சபரிமலை ஐயப்பன் கோயிலில் ஆண்டு தோறும் ஓணம் பண்டிகையை முன்னிட்டு நடை திறக்கப்பட்டு சிறப்பு பூஜைகள் நடைபெறுவது வழக்கம். கேரளாவில் இந்த ஆண்டு வரும் 15ஆம் தேதி திருவோணம் பண்டிகை கொண்டாடப்படுகிறது. இதையொட்டி வரும் 13 தேதி மாலை 5 மணிக்கு தந்திரிகண்டரு பிரம்மதத்தன் முன்னிலையில் மேல்சாந்தி மகேஷ் நம்பூதிரி நடையை திறந்து வைக்கிறார். அன்று பூஜைகள் எதுவும் நடைபெறாது. மறுநாள் செப்டம்பர் 14 அதிகாலை முதல் சிறப்பு பூஜைகள் நடைபெறும். வரும் 15 தேதி திருவோண சிறப்பு பூஜை நடைபெற உள்ளது.
குஜராத்தின் கட்ச மாவட்டத்தில் லக்பத் மற்றும் அப்தாசா தாலுகாக்களில் மர்ம காய்ச்சல் ஏற்பட்டுள்ளது. இப்பகுதியில் கடந்த 3ஆம் தேதி முதல் 10ஆம் தேதி வரை 48 பேர் இக்காய்ச்சலால் பாதிக்கப்பட்டனர். இந்நிலையில் 6 குழந்தைகள் உட்பட 14 பேர் இக்காய்ச்சலால் உயிரிழந்தனர். பாதிக்கப்பட்ட பகுதிகளுக்கு 3 சிறப்பு மருத்துவர்களும் MBBS மருத்துவர்கள் தலைமையில் 50 மருத்துவக் குழுக்களும் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளன. நோயாளிகளை தனிமைப்படுத்தி சிகிச்சை அளிக்கும் வகையில் GK பொது மருத்துவமனையில் 100 படுக்கை வசதி செய்யப்பட்டுள்ளது. 30 வெண்டிலேட்டர்கள் மற்றும் பிற மருத்துவ சாதனங்கள் தயார் நிலையில் வைக்கப்பட்டுள்ளன. ஆம்புலன்ஸ்களும் ஆங்காங்கே தயார் நிலையில் உள்ளன. இந்த காய்ச்சல் கரோனா தொற்று போல் வேகமாக பரவக்கூடியதாக தோன்றவில்லை என்று கூறப்படுகின்றது. குஜராத்தின் கட்ச மாவட்டத்தில் அண்மையில் கனமழை பெய்தது. இந்த மழையால் காய்ச்சல் ஏற்பட்டிருக்கலாம் என கருதப்படுகிறது.